அன்பிற்குரிய ஸ்ரீ குபேரநம்பதி ஆலோசனை நீலமேக சுவாமி அனுகுதரன். இப்போ நாம் பார்க்க போகிறது ராசியான வீடு வாசல். இந்தந்த ராசிக்காரர்களுக்கு இந்தந்த பக்கம், கிழக்கு பக்கம், மேற்கு பக்கம், தெற்கு பக்கம், வடக்கு பக்கம் இருக்கும். அதேமாரி இந்தந்த ராசியாளுக்கு இந்த பக்கம் வீடு வாசல் இருந்தால் சிறப்பாகங்கிறத பற்றி தான் இப்போ ஒரு சின்ன தொகுப்பு. மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, இந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் கிழக்கு பார்த்த வாசல் வீடு. கிழக்கு பார்த்த வாசல் வீடு மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. அப்புறம் ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசிகள் இவர்களுக்கு தெற்கு பார்த்த வீடு. ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசி மூணு பேருக்கு, மூணு ராசிக்காருக்கு தெற்கு பார்த்த வாசல். அப்புறம் மிதுனம், துலாம், கும்பம் ராசிக்காரர்களுக்கு மேற்கு பார்த்த வாசல் வீடு சிறப்பாக இருக்குங்கிறாங்க. அப்புறம் வந்து கடகம், விருச்சிகம், கடகம், விருச்சிகம், மீன ராசிக்காரர்களுக்கு வடக்கு பார்த்த வீடும் ராசியான ஒரு வீடு உள்ள வாசலாகும். இப்போ வந்து 4 மூணாக பிரித்து ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லியிருக்கேன். இதில் என்ன ஒரு பியூட்டி என்னென்னா, எல்லா ராசிக்காரர்களுக்கும் கிழக்குங்கிறது பொதுவானது. சூரிய பகவானோட அம்சம் வந்து தலை வந்து கிழக்கு. அதனால் கிழக்கு கிடைத்தால் சிறப்பு. இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, இருந்தாலும் கிழக்கு. வாஸ்து புருஷர் வந்து புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களை கிழக்கே சிரசாகவும், மார்கழி, தை, மாசி மாதங்களில் தெற்கே சிரசாகவும், பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் மேற்கே சிரசாகவும், ஆனி, ஆடி, ஆவணி மாதங்களில் வடக்கே சிரசாகவும் வாஸ்து புருஷன் இடது கையை தலையை வைத்து படுத்து கொண்டிருப்பார். அவர் திருஷ்டி பக்கமாவது கால் பக்கமாவது வீடு கட்டுவது தவிர்க்கப்பட வேண்டும். இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு உண்டான இது நிறைய இருக்குது. அதை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை நமக்கு. அவ்வளோ முன்னோர்கள் எழுதி வைத்த பஞ்சாங்கங்கள் இருக்குது. நம்ம சொற்பமாக தான் பார்த்தோம். வாஸ்தை பற்றி ஒரு முழு காணொளி வெளியிட்டிருக்கேன். அது ஒரு 25 நிமிஷம். அதை வந்து லைவ் ப்ரோக்ராமையும் போட்டேன். அதில் முழுமையாக வாஸ்து பகவானை பற்றி முழுசுமையாக போட்டிருக்கேன். அதில் நமக்கு இப்போ பார்த்துட்ருக்குறோம் ராசியான வீடு வாசல். இப்போ நான் உங்களுக்கு தகவல் கொடுத்துருக்கேன். அதனால் வீடுக்கு வாடகைக்கு போகிறதாலும் சரி, அல்லது சொந்தமாக வீடு கட்டுறதாலும் சரி, இந்தந்த ராசிக்காரர்களுக்கு இப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு தொகுப்பாக கொடுத்துருக்கேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.